என் அன்பு மூன்று விதத்தில் சொல்லப்படும் என்று கிரேக்க அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஒரு அன்பு மாம்ச உறவினால வருகிறது. அது நாய்க்கும் பேய்க்கும் இருக்குது. என்னடா நாய் பேயின்னு திட்டுறான்னு சொல்றீங்களா? நாய்க்கு மாம்சத்தில் அன்பு இருக்கா? இருக்கா? ஆமாம். உங்கள் ஊரில் எல்லாரும் பிடிச்சிட்டு போகிறத பார்க்கும்போது நாய் அவங்க பின்னால் விளையாடிட்டே போகுது. எங்கள் வீட்டில் ஒரு நாய் வச்சுருக்கோம், அதுவும் அதுக்கும் அன்பு இருக்குது. எப்போ தெரியும் அந்த பாருங்க சத்தம் போடுது. நல்லா கவனிங்க, நாய்க்கும் பேய்க்கும் இருக்குன்னு. பேய்க்கும் அன்பு இருந்ததுனால தான் மனுஷகுமார்த்திகள் சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று தெரிஞ்சு வந்ததுன்னு சொல்லிட்டு எழுதிருக்கு. அது மாமிசத்தில் உண்டாகிற அன்பு. அதுக்கு கிரேக்க வார்த்தை சொல்லுவாங்க எராஸ். அதுக்கு இன்னொரு அன்பு இருக்குது, அது சகோதர அன்பு. அதுக்கு ஃபீலியோ என்று சொல்லுவாங்க கிரேக்கத்தில். சகோதர அன்பு என்னது? தமிழில் சொல்லணும்னா என்ன சொல்லணும்? தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும். என்னதான் கூட பிறந்தவன் சண்டை போடுவான், அடிப்பான், ஆனால் தங்கச்சிக்கு ஒன்றுன்னா உடனே வந்துடுவான், தம்பிக்கு ஒன்றுன்னு உடனே வந்துடுவாங்க. இல்லை, அது குடும்ப உறவு, இரத்த உறவுனால உண்டாகிறது. சிலர் அதெல்லாம் குறித்து பேச விரும்பலை. உண்மையான உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பாச உணர்வினால் உண்டாகிற அன்பு, அது ரெண்டாவது அன்பு. எங்க சொந்தக்காரங்க, எங்க சொந்தக்காரங்க ஊரை சுத்தம் பண்ணுறான்னா சொல்ல மாட்டான், சொந்தக்காரன் இல்லைங்க, அது பக்கத்தில் ஊருக்காரன். ஆனால் கலெக்டர் ஆகிட்டான்னு சொல்லுவான், எங்கள் சொந்தக்காரங்க தான் கலெக்டரு, எங்கள் சொந்தக்காரர் தான் மினிஸ்டர்னு சொல்லுவான். அது சொந்தம். ஆனால் மூணாவது அன்பு இருக்குத, எதிர்பார்க்காத டிவைன் லவ். அதுக்கு பேர் தான் அகாப்பே லவ். அதான் கிரேக்கத்தில் அகேப்பன்னு சொல்றாங்க. அப்ப அன்பிலே பரிசுத்தம், அதாவது கிறிஸ்து இயேசுடைய அன்பு இருக்கு இல்லையா, அவருக்கு முன்பாக எனக்கு இதை செய்வார்கள் என்று சொல்லி காண்பிக்கிற அன்பு அல்ல. நான் இந்த வாரத்தில் நடந்த அந்த பதினாறாவது தேதி நடந்த கல்யாணத்தை யூடியூப்ல போட்டிருக்காங்க. I enjoy the marriage. இந்த என்ஜாய் நான் தான் நடத்தி வச்சா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, தேவ பிரசன்னத்தோடு நடந்ததுன்ட்டு. அதை போட்ட உடனே பீகாரில் இருக்கிற ஒரு தம்பி பார்த்துட்டு, அண்ணே எனக்கு அந்த கல்யாண காட்சிகள் ரொம்ப பிடிச்சிருந்தது எது தெரியுமா? நீங்கள் அந்த பொண்ணை கையில் பிடிச்சி கூட்டி கொண்டு வந்து வச்சிங்களா தான். எதுக்கு? என் தங்கச்சிமார் கல்யாணத்துக்கு நான் போகலை, அவங்க பிள்ளைங்க கல்யாணத்துக்கு நான் போகலை. எதுக்கு? அவங்ககிட்ட ஏதாவது கிடைக்கும்னு சொல்லியா?
அந்த தெய்வீக பாசம் வரும்போது அது என்ன தடைகள் இருந்தாலும் தாண்டி செல்வதற்கு கர்த்தரால் முடியும். இதுதான் பரிசுத்தம், அன்பில பரிசுத்தம். ஓஹோ, அது வடிகட்டின அன்பு. அன்பு சாதாரண மனுஷனுக்கு மனுஷன் அன்பு செலுத்துறான், ஏன்னா அது சதையில இருக்குது. அல்லது ஒரு ஆணை பார்த்தோன்னே ஒரு பெண்ணை பார்த்தோன்னே ஒரு அன்பு செலுத்தலாம். ஆனால் அதையும் தாண்டி உறவினர்களோடு அன்பு செலுத்தலாம். அதையும் தாண்டி இதுலையும் வழி எடுத்துட்டு ஆண்டவர் காண்பித்தாரே. நான் அதனால தான் அந்த பாட்டை எப்படி எழுதினேன், ஒன்றும் இல்லை நன்மை ஒன்றும் இல்லை என்று என்னை ஒட்டி நன்மை ஒன்று. அதனால தான் நான் பாடினேன், என் ஜீவன் ஆனாலும் சவானாலும் பின்பற்றுவே, என் ஜீவன் ஆனாலும் சவானாலும் பின்பற்றுவே.